அந்த டாடா வெளியே போட்டோம்னே சார். காவல்துறை அதிகாரி எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க சார்.
அண்ணே இந்த ஒரு நிமிஷம். டீம் கேப்டன் ரெடியா?
இப்ப டாடா வெளியே போயிட்டோம். இப்ப டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வரணும். இவங்க டாடா வெளியே போயிட்டோம். என்ன டாடா வெளியே போய்கிட்டோம். இப்ப டீம் கேப்டன் அறந்தாங்கி மாடு கயிறுவாங்களா? மாடு கயிறுவாங்களா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு விழாக்குழு சார்பு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். Hello.
Okay, your time start now.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டிக்கென தனி புகழ்.
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன மருதுபாண்டியர் புகழ் ஓங்கினா.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய முறையூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என்.எம். சுரேஷ் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் மடக்கே தீர்வு ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காளையார் கோவில் IOP Bala மருதிப்பட்டி கவியரசன் அவர்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா கட்டுடல் மேனியா?
ஓரமா இருக்கனே அண்ணே, ஓரமா இருக்க.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, இல்ல ஓரமா வந்துருங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பளிப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருதிப்பட்டி கிளைக்கழக செயல் ஆறுமுகம் சார்பாக காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது குழந்தை காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மபுரீஸ்வரர் SVK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மருங்கிப்பட்டியினுடைய தொழிலதிபர் க ரமேஷ் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக நம்பிராட்சியம்மன் துணையோடு முறையூர் NMS நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா
துடிக்கின்ற வீரர்களா.
மாட்டின் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் மருதிப்பட்டி ஆப்பிள் முராத்கான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி வடமாடு புகழ் அண்ணன் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் கவி அரசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட முன்னாள் சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே.
உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
இளம் கொத்தி மாந்தேவம் தெய்வ அருள்வாக்கு தீயத்தீரா
காலையா
இல்லை கால எருக்கல்லா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணினுடைய மைந்தார் தொழிலதிபர் பெருமாள் டிரேடர்ஸ் உரிமையாளரும் தொழிலதிபர் அண்ணன் கவி அரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்திரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசி என்னும் பாம்பை நாராக புனைத்து காளையின் கழுத்தை திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லைக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நாடு ஓட்டும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசி திறக்க மாறை வீடு வாசி திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கா
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உருத்தாக்கி
இந்த மாட்டிற்கு வேலை சிறப்பு பரிசாக சிங்கம்புணரி நேதாஜி சேனை ஆனந்த் குமார் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக 1001 மற்றும் பெருமாள் ட்ரேடர்ஸ் உரிமையாளர் அண்ணன் கவியரசன் சார்பாக 501, மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் கவியரசன் சார்பாக 501
ஹலோ
மற்றும் மருதிப்பட்டி ஆப்பிள் முராத்கான் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹலோ. அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில், சேர், வேஷ்டி, குத்து விளக்கு, அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக சேரும் சிறுகொடி நாடு அம்மனையன் கற்பன் துணையோடு இணைந்த செல்வங்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றார்.
சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமனும் மருதுபாண்டியர் புகழ் வாங்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம்
ஒன்றிய முறையில் ஊராட்சி மன்றத்தில் என்ன சிரச வராத காலை ஓட்டியாய் விளையாட்டு எங்காமத்த காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்களா, துடிக்கின்ற வீரர்களா, நெஞ்சில் சிறிய பயமில்லை.
காளையா, மிக்க காளையா, காலையும் சிறந்த காலை, காளையா, ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கம்பட்டி கோவில் மாடு பிடிக்கும் பாண்டி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், பெண்கள் குறவையிட்டால் காலையும் சதுராடு,
அறிவு மிக்க நண்பர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்ணில் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. இல்ல போவது யார்?
வட்டம் போட்டி களத்தி திட்டமிட்டு சிறவாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராம நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும்
சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு.
மருது ஐயனார் அல்லால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
யார் என்று பொறுத்திரு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி RFC cricket club நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்ற மருதிப்பட்டி RFC cricket club நண்பர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அரவிந்த்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தம் அல்ல, ஜோரா வீரலை
உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கரவாசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
அண்ணே, இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஒன்னும் ஓரமா வாங்க, இல்ல உட்காருங்க, ஏதாச்சும் பண்ணுங்க.
கொஞ்சம் தள்ளி சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனி ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழா.
ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து,
சந்தனம் தென் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழான்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தார வந்தம் சேர்ந்த வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஊர்கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் வலித்து கரம் கூடி வடம் விரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை.
எனதானவனுக்கு என்னால் பேர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே சொல்லும் வலுகொண்ட
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சீட்டிய செய்திட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்ட
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனம் கவனம். சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். காவல்துறை வந்து உள்ள இருக்க எல்லாத்தையும் வெளியேற்றணும். சப்போஸ் மாடு வைப்பான். சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்களுக்கு சிவகங்கை மாவட்ட முன்னாள் சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
வாங்கண்ணே, வெற்றி பரிசினை வாங்கிட்டு போங்கண்ணே.